அம்மா, வீட்டில் யார் இருக்கீங்க?
யார் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
அம்மா, இந்த வீட்டில் மீனாட்சின்னு யாராவது இருக்காங்களா? அவங்களுக்கு தபால் வந்திருக்கு.
தபாலா? நான் தான் மீனாட்சி, கொடுங்க.
இந்தாங்கம்மா, இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போட்டுட்டு வாங்கிக்கோங்க.
நமக்கு யார் அனுப்பியிருப்பா? நமக்கு தபால் போடுற அளவுக்குலாம் யாரும் கிடையாது. ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸாக இருக்குமோ? நமக்கு யார் அனுப்பியிருப்பா? நமக்கு தபால் போடுற அளவுக்குலாம் யாரும் கிடையாது. ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸாக இருக்குமோ?
அம்மா, வீட்டில் யார் இருக்கீங்க?
யார் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
அம்மா, இந்த வீட்டில் மீனாட்சின்னு யாராவது இருக்காங்களா? அவங்களுக்கு தபால் வந்திருக்கு.
தபாலா? நான் தான் மீனாட்சி, கொடுங்க.
இந்தாங்கம்மா, இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போட்டுட்டு வாங்கிக்கோங்க.
நமக்கு யார் அனுப்பியிருப்பா? நமக்கு தபால் போடுற அளவுக்குலாம் யாரும் கிடையாது. ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸாக இருக்குமோ என்னன்ட்டு தெரியலையே. அப்படி இருந்தாலும் அதை பற்றி எதுவும் அவர் நம்மக்கிட்ட பேசலை. சரி, பிரித்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது. என்னம்மா அது மீனாட்சி பேப்பரு? யார் அந்த பையன்? ஆ அத்தை, ஏதோ என் பேருக்கு தபால் வந்திருக்கான், அதான் போஸ்ட்மேன் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க அத்தை. என்ன செய்தி? யார் அனுப்புனது? ஹை, என்னம்மா என்ன எதுவும் யாரும் பணத்தை கணத்தை வச்சு அனுப்பி விட்டுட்டாங்களே? என் மரமும் மூஞ்சி பிரகாசமா இருக்கு. இது அதுவா? அது வந்து அத்தைக்கிட்ட சொல்லலாமா வேணாமா? சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, என்ன நினைப்பாங்களோ? என்னன்னு சொல்லு மருமோளே. 5000மா 10,000மா இல்லை 1 லட்சமா 2 லட்சமா? இத்த பணமெல்லாம் யாரும் அனுப்பலத்த. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்தேன்ல, அந்த கம்பெனிலேருந்து அனுப்பி விட்ருக்காங்க. என்னடி அம்மா, எதுவும் சம்பளம் பாக்கிய? ஐயோ இல்லத்த, நான் சொல்லாம கொள்ளாம வேலையை விட்டுட்டு நின்றுட்டோம்ல, அதான் ஏன் வேலைக்கு வரல என்ன காரணம்னு சொல்லி கேட்டு விட்ருக்காங்க அத்தை. மறுபடியும் வேலைக்கு வரீங்களான்னு கேட்டிருக்காங்க, சம்பளம் கூட ஏற்றி தராங்களாம். அதான். என்னதே கல்யாணம் ஆன பொம்பளை வேலைக்கு போறதா? என்னது இது கொடுமையெல்லாம் இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் வர முடியாதுன்னு சொல்லு. இங்க என் மட்டும் அடுப்படியிலே 1008 வேலை கிடக்கு, அதை பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை. அங்கே உன் கம்பெனிக்கு வந்து என்னால ஒன்றும் சம்பாரிச்சு கொடுக்க முடியாதுன்னு எழுதி அனுப்பு. அறிவு கட்ட பையன், அறிவு கட்ட பையன், யார் விட்டு மருமவளை எங்க வேலைக்கு கூப்பிடுறான்? ஆ, அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவன் அவன், எவன் அவன் கடுதாசி போட்டது காமி. இப்படி அடுத்த முண்டாட்டியே வேலைக்கு வரேன்னு கூப்பிடுறானா பாரு. ஏன் அவன் வீட்டில் பொம்பளைங்க யாரும் இல்லை, அவங்களெல்லாம் வேலைக்கு போக சொல்றது சொல்லுவானா அந்த பையன்? என் மட்டும் மருமகளை வேலைக்கு கூப்பிட்டுருக்கா பாரு. இப்போ என் மருமக சம்பாதிச்சு தான் எல்லாரும் சாப்பிட்டு போறாங்களா என்ன? எத்த எத்த அவங்களுக்குலாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனே தெரியாது அத்தை. நான் தீபாவளிக்கு லீவுக்கு வரமுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அப்புறம் வந்த பிறகு டக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு. அதான் நான் வேலைக்கு திரும்ப போகவே இல்லை. சரி என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம தான் லெட்டர் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ இந்த லெட்டர் கூட நேரடியாக இதை கொண்டு போய் கொடுத்துட்டு இன்னொரு போஸ்டிங்கில் சேர்ந்துக்கிற மாதிரி தான் அனுப்பி விட்ருக்காங்க அத்தை. என் வீட்டு மருமக வேலைக்கு போனால் என் மானம் என்ன வருது, மரியாதை என்ன வருது? ஐயோ, இந்த ஊரில் எல்லாரும் என்னை சிரிச்சு சீனு கால் திப்பிட மாட்டாளுங்க. ஆ சரி, அதை கொண்டு தூக்கி போட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. ஆ சரிங்க அத்தை. Manager Meenakshi, manager Meenakshi.
இந்த ஒரு போஸ்டிங்க்கு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளவு உழைச்சிருப்பேன். ஆனால் இப்படி கை கேட்டினது வாய் கேட்டாமல் போயிடுச்சு என் நிலைமை. கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா பொண்ணுங்களுக்கும் வாழ்க்கை இப்படி தான் அமையும் போல. யாரும் யாரையும் பிரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிற வரை தான் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டா மற்றவங்க விருப்பத்துக்கு தான் வாழணும். மீனாட்சி, அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு எல்லாம். உன் ஆசை கனவு எல்லாத்தையும் மூட்டை கட்டிடு. இனி உன்னால் எதுவும் செய்ய முடியாது. நீ ஆசைப்பட்ட எதுவும் உனக்கு கிடைக்காது. ஆஃபீஸில் சேரில் உட்காந்து எல்லா ஃபைலுக்கும் சைன் பண்ண வேண்டிய கை இது. இந்த கை இப்போ சாம்பார், ரசம், மீன் குழம்புன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்கு. ஆமாடி மீனாட்சி. ஆ எத்தே சொல்லுங்க தே, எதுவும் வேணுமா? ஆமாடி அம்மா, அந்த சிவப்பு டப்பாக்குள்ள 2-3 கருவாட்டு துண்டு கிடக்கு பாரு. அதை எடுத்து ஒரு 2 கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நல்லா காரமாக கருவாட்டு குழம்பு வச்சு தரியா? ஆ சரிங்க தே, வைக்கிறேன். அப்புறம் மத்தியத்துக்கு உன் மாமக்கார சாம்பார் கேட்டான் பாரு, சாம்பாரும் கொஞ்சம் வச்சுக்க. ஆ கூடவே சேர்த்து ரசமும் வச்சுக்கிறியா? ஆ சரிங்க தே, செஞ்சிட்றேன். இதை சொல்ல மறந்துட்டேன் பாரு, அந்த ராத்திரிக்கும் சேர்த்து இப்போவே சாப்பாடு வடிச்சிடாத. மழை நாள் குளிர்னாலே ராத்திரிக்கு கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால மத்தியத்துக்கு மட்டும் இப்போ சாப்பாடு வடிச்சிட்டு ராத்திரிக்கு புறவு வடிச்சுக்கலாம். ஆ சரிங்க அத்தை. நீ இன்னும் அந்த பேப்பரை கையிலேயே தான் வச்சுக்கிட்டு இருக்கியே. இங்கே கொண்டா, இந்த மழை காலத்தில் வெறுவெல்லாம் நனைஞ்சு போய் அடுப்பு எரியாத கிடக்கு. அந்த பேப்பரை கொளுத்தி போட்டு அடுப்பு எரிய வைக்கும். இல்லை அத்தை வேணாம், நாங்கள் அடுப்புக்கிட்ட தானே போகிறேன், நானே கொளுத்திக்கிறேன். ஆ சரிம்மா சரிம்மா. ஏன் மட்டும் வருமோளுவ வேலைக்கு போகிறதா? ஐயே, அப்புறம் இந்த வீடு வாச தோட்ட தரவெல்லாம் யார் பார்த்துக்குவா? அதுவும் பொம்பளை வேலைக்கு போய் சம்பாரிச்சா துடுக்கு அதிகமாயிடாத. ஆ புருஷனை சுத்தமாக மதிக்க மாட்டாளவ. அதுவும் மாமியை கறிக்கு ஒரு வாய் பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாளவ. நம்ம என்ன டவுனுக்குள்ளேயா இருக்கோம்? ஆம்பளை பொம்பளைன்னு எல்லாரும் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர கிராமத்துக்குள்ள இருக்கோம். ஆம்பளை ஒரு ஆள் வேலைக்கு போனா போதாது. என் புருஷன் என் மாமியார்லாம் இந்த வீட்டுக்குள்ளார நான் தாலி கட்டி அடி எடுத்து வச்ச நாள் முதல்ல இருந்து இது நாள் வரைக்கும் என்னை இந்த வெளியே கடைக்கு கூட அனுப்புனது கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற சிரிக்குவ வேலைக்கு போறேன்ற அளவ, சம்பாதிக்க போறேன்ற அளவ, அங்க போறேன் இங்க போறேன்னு ஆட்டிக்கிட்டு நிக்கிற அளவு. யாரை சொல்லி என்ன பண்ண, கால் அந்த மாதிரி கட்டு கிடக்கு. அத்தை சொன்ன மாதிரி பேசாம எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொளுத்திட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது. நம்ம எதிர்பார்த்தது எதுவும் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது. கல்யாணத்துக்கு பிறகு பொண்ணுங்க பிடிச்சதை செய்யணும்னு நினைக்கிறதோ, படிக்கணும்னு நினைக்கிறதோ, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதோ ரொம்ப பெரிய தப்பு. அதெல்லாம் யாருக்குமே நடக்காது, எப்பவும் நடக்காது. கல்யாணம்னு ஒன்று நடந்துருச்சுன்னா பொண்ணுங்களோட வாழ்க்கை அடுப்படியோட முடிஞ்சிடுது. அடியே அடே கொழுப்படுத்த குந்தானி, எழுந்துருடி, என்ன ஆச்சு? ரங்கம்மாக்கா, உன் மருமகன் ஏன் இப்படி திடீர்னு மயக்கம் மட்டும் வந்தா? அது என்ன கருமாந்திரன்னு தான் எனக்கும் ஒன்றும் புரியல. அதை பார்க்க தானே உன்னைய கூப்பிட்டுட்டு வந்தேன். இவ வரும்போதே நினைச்சேன், என்னடா இது என்னைக்கு இல்லாத திருநாள நம்ம வீடு பக்கம் வந்திருக்காளே, வந்தா எதுவும் ஏழரை இழுத்துக்கிட்டு தானே வருவான்னு நினைச்சேன். அப்படியே நடந்துருச்சு. ஏ உலக்க, என்ன ஆச்சு? எழுந்து தொலை. கோயிலா செத்துக்கிட்டு போயிட்டாலா உசுரோட இருக்காளன்னு நாடியை பிடிச்சி பாரு.
எங்கேயாவது செத்து தொலைஞ்சு நம்ம மேல பழிய வச்சிட போறா. ஏன் மாவா இப்பதான் அந்த வீட்டுக்கு கட்டிக்கிட்டு போயிருக்கா, அதுக்குள்ளே இங்க வந்து பாரு இவ பண்ற நாடகத்தை. தங்கா ஆத்தாடி தங்கமயிலே, பெரிய மயிலு தான் அவ. ஆத்தாக்காரிக்கிட்டே அண்ணங்காரக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு எங்கேயாவது மருந்து கருந்து தின்னு தொலைச்சிட்டு இங்க வந்து கிடக்க போறா. அப்புறம் ஊரே ஏன் மட்டத்திலேயே உருட்டும். ஏக்கோ உன் மருமகளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுக்கா, அவ சாவியும் சாவடிப்பா. அது என்னமோ நீ சொன்னது சரிதான் கோயிலா. இம்புட்டு நேரம் அப்படியே எப்படி அசராத கிடக்குறா பாரு நடிப்பு கரைச்சி. ஏக்க எல்லாம் சந்தோஷமான செய்தி தான். போ ஒரு கையில சக்கரை எழுதிட்டு வந்து உன் மரும வாயில போடு. எட்டிய எனக்கு வாய்க்கரிசி போட வந்திருக்கா இவ, இவ வாயில சக்கரை போடணுமா? என்ன சந்தோஷமான செய்தி சொல்லுடி. உன் மருமவ மூணாம் பேரு உண்டா இருக்கா. என்னது மூணாம் பேரும் உண்டா இருக்காளா? எடி எடி எடுபட்டவள எழுந்துடி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா பத்தியா? ஏக்கா என்னக்கா நீ என்னத்துக்கு இப்ப இவ்வளவு இப்படி பிடிச்சி கடிஞ்சு பேசுற? எல்லாம் நல்லதுக்கு தானே. சொத்து பத்தி இல்லைனாலும் சொந்த பந்தம் இருக்கணும்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க? இருக்கட்டுமா, 2க்கு 3 இருக்க போகுது. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு வீடு முழுக்க பிள்ளைவளா இருந்தா தானே நல்லா இருக்கும். பிள்ளைவளா இருந்தா நல்லா இருக்குண்டி, யாரு நல்லா இருக்காதுன்னு சொன்ன? அந்த பிள்ளைவள ஒரு நாள் பாக்குறாளா இவ? இந்த 2 பெத்து போட்டாலே இது வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒரு கவனிப்பு உண்டா? அந்த பிள்ளைக்கு சோறு விட்டுருப்பாளா, தண்ணி கொடுத்துருப்பாளா, அது பசி எரிஞ்சு அதுக்கு பால் கொடுத்துருப்பாளா? முதல்ல என்னம்மா கடமைக்கு பெத்து ஊருக்கு வளர்த்து விட்ட மாதிரி இல்ல வளர்க்குறா இவ? அதான் பாத்துக்கு நீ இருக்கல்ல அந்த தைரியம் தான். நான் இருக்கேன், இன்னும் 80 வருஷத்துக்கு நான் அப்படியே இருப்பேன் பாரு. முதல்ல இந்த வீட்டுல உட்காந்து குடும்பம் பண்றல இவ, ஒரு நாளைக்கு இங்க வந்ததுக்கே இந்த கதை. இன்னும் இங்கேயே குடும்பம் பண்ணா வச வச வசையா வீடு முழுக்க பிள்ளைய பெத்து போடுவா போல இருக்கே. இருந்துட்டு போட்ட வீடு, இதுக்கெல்லாம் ஒரு குடுப்படம் வேணும். எனக்கு என்ன ஆச்சு? ஆத்தா தங்கா பயப்படாதம்மா, எல்லாம் நல்ல செய்திதான். நீ உண்டா இருக்க. கோயிலம்மா நெசமாவா? ஆமாம்மா. எத்தே அப்ப இந்த வீட்டுக்கு புது வாரிசு வரப்போகுதா? கிழிச்சுது, இருக்கிற பிள்ளைய பார்க்க துப்பு இல்ல, இதுல இன்னொன்னு. என்னத்த நீங்க? என்ன நீங்க? நான் கல்யாணம் கண்டுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அப்ப 3 மாசம் தான் எதுவும் இல்லாம இருந்தேன். எடுத்தது என்னடி மருமவளே, இன்னும் ஒரு நல்ல செய்தி இல்லையே. இந்த கிழவி என்னத்துக்கு வீட்டுல இருக்கு? வசவசியா பிள்ளைய பெத்து போடு நான் வளர்த்துக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? ஏத்தா அப்பெல்லாம் என்ன சொல்லுவீங்க? வீடே வெறிச்சோடு போய் கிடக்கு, ஒரு 4-5 பிள்ளைங்க ஓடி ஆடினாதானே மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்ப என்னண்டா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? கடவுள் கொடுக்கறத வேணாம்னு சொல்லக்கூடாது. எடியே மறுவாதியே சொல்லிவிட்டேன், போய் ஏதாவது பண்ணிடு, இல்ல நல்லா இருக்காது பாத்துக்க. ரங்கமாக்கா என்ன வார்த்தை பேசுற? கோயிலா நீ சும்மா இரு, இதுக்கு உனக்கு சம்மந்தம் கிடையாது. இவளுக்கு என்ன 10 மாசம் வலியோட பெத்து போட்டுட்டு போயிடுவேன், அதுக்கு பிறகு என் மாமன் என்ன பாடுபட போறான்னு எனக்கு தானே தெரியும். கோயிலா நீனே இவளை கூப்பிட்டுட்டு போய் ஏதாவது பண்ணிட்டு சொல்லிவிட்ட. என்னங்கத்த நீங்க இப்படி எல்லாம் சொல்லுறீங்க? வேணாத்த, எம்பிட்டு பேரு பிள்ளை இல்லாத கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு கடவுளா பார்த்து கொடுத்துருக்காரு. ஏத்த இப்படி சொல்றீங்க? இருக்கிற 2 போதும், அளவுக்கு அதிகமாலாம் ஒன்றும் ஆசைப்பட வேணாம். அதுக்கு இங்க ஆண்டு அனுபவிக்க சொத்தும் இல்ல, அழிக்கிறதுக்கு செலவு பண்றதுக்கு காசு பணமும் எங்க கிட்ட இல்ல. மறுவாதியா ஏதாவது பண்ணிக்க, இல்ல உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்பி ஓடிடு, அவ்வளவுதான் சொல்லுவேன். அதெல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது.
என் புருஷன் வந்து சொல்லட்டும் எந்த முடிவா இருந்தாலும். மாமா மாமா எங்க இருக்கீங்க? சாப்பாடு கொண்டு வந்திருக்க வாங்க. இந்த 2 நாள் பேஞ்ச மழையில எத்தனை வாழைக்கொலை சாஞ்சிருக்கு பத்தியா? மழை வந்தாலும் கஷ்டம்தான், வரலனாலும் கஷ்டம்தான். பொங்க வைக்கவாது மழை விடுமா விடாதான்னு தெரியல. பொங்கலுக்கு தான் மழையே இருக்குன்னு சொல்றானுவ. இவரு எங்க போயிட்டாரு?
அங்க யார தேடுறியா?
ஏ எத்தடி யாரு?
ஏ ஏ ஏ பாத்து பாத்து.
ஏன் மாமா என்ன நீங்க இப்படியா காது பக்கத்துல வந்து கத்துவீங்க?
அங்க யாரட்டி தேடுன்னு தானே கேட்டேன், அது ஒரு குத்தமா?
ஆமா கேட்டாரு இவரு. இந்த நேரத்துக்குள்ள கொலை குட்டியெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. எப்பா யாரை எவருன்னு பயந்து விட்டேன் சாமி.
சரிடி சரிடி, கோச்சுக்காத கோச்சுக்காத, தெரியாம பண்ணிட்டேன்.
செய்வீங்க மாமா, நீங்க செய்யறதை எல்லாம் செஞ்சு விட்டு அப்புறம் தெரியாம பண்ணிட்டு சொரியாம செஞ்சுட்டுன்னு சொல்லுவீங்க வேற. அந்த வாளியில கஞ்சி இருக்கு, எடுத்து குடிங்க, நான் போறேன்.
என்னடி வந்த நீ பாட்டுக்கு சோத்த தூக்கி கடைசிக்கிட்டு போயிட்டே இருக்க. இப்ப மாமனுக்கு உட்காந்து சாப்பாடு கப்பாடு போட மாட்டியா என்ன?
முடியாது முடியாது.
என்ன முடியாதா? நீ எப்படி இப்ப போற நானும் பாக்குறேன்.
ஐயோ விடுங்க
விட்டா விழுந்துருவேன், அப்புறம் பரவ எனக்கு தெரியாது.
விடுங்க, யாரும் வந்துட போறாங்க மாமா, அப்புறம் எதுவும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
இது என்னடி இது கதையா இருக்கு? என் பொண்டாட்டிய நான் பிடிச்சிருக்கேன், இதை பார்த்துட்டு யார் என்ன சொல்ல போற? எவன் வரான்னு நானும் பாக்குறேன்.
ஆமா வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு பொண்டாட்டி கண்ணுக்கே தெரியாது. அம்மா தங்கச்சி தம்பி அவங்க தான் கண்ணுக்கு தெரிவாங்க.
கிடி, இந்த மாதிரி தனியா இருக்கையில தான் உன்கிட்ட பேச முடியும். வீட்டுல வந்து எல்லாரும் முன்னாடியுமா இப்படி பேச முடியும்?
கல்யாணம் கட்டலாம் நாள்ல இருந்து தனியாக தானே பேசுறீங்க, யார் முன்னாடி தான் என்கிட்ட தைரியமாக பேசியிருக்கீங்க?
ஆமா, இந்த இடம் என்ன இடம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லையே. ஏன் என்ன இடம்? நம்ம வாழைத்தோப்பு தானே இது.
ஆமாடி, நம்ம வாழ்த்தோப்பு தான். நம்ம வாழ்த்தோப்புல கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
என்னாச்சு? ஆ கொழுப்படுத்த வர
எடி என்னடி நீ, நான் என்ன சொல்ல வரேன், நீ என்ன சொல்ல வர? நம்ம ரெண்டு பேருக்கும் பரிசம் படுறதுக்கு முன்னாடி இங்க வந்து அடிக்கடி பாத்துக்கோமா, அதை சொல்ல வந்தேன்டி.
அதை சொல்ல வந்தீங்களா? நான் கூட வேற எதையும் நினச்சிக்கிட்டேன்.
வேற எது என்ன எனக்கு புரியலையே.
ஆமாம்மா புரியாது புரியாது.
இடி சொல்லுடி, என்னடி?
அப்படி ஒன்றும் தெரியாத கள்ளந்தான் நீங்கள். போங்க மாமா, நான் போகிறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அட வெக்கத்தை பாரியா.
ஓட கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்ட.
ஆ.
அம்மா மீனாட்சி, யார் இருக்கீங்க வீட்டில்? பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு வரீங்களா? என்ன ஆளையே காணும் யாரையும். மீனாட்சி, ஏ மீனாட்சி. பல்லவி. ஆ சொல்லு பல்லவி. துணி துவைச்சிட்டு இருந்தா அதான் சரியா காதுல விழல. என்ன வேணும்? விடாது மீனாட்சி, சாப்பாடு வேணும்னு கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ இந்தா கொண்டு வரேன். என்ன சமையல் இன்னைக்கு? சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, கருவாட்டு குழம்பு இருக்கு. எது வேணும்? என்னது சாம்பார், ரசம், கருவாட்டு குழம்பா? இது எதுவுமே எனக்கு பிடிக்காது. சீ, இந்த வீட்டில் என்ன இருக்க போறது கொஞ்ச நாள் தான். அப்போ கூட நிம்மதியாக நமக்கு பிடிச்சது சாப்பிட முடியல பாரு. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பிடிச்சது செஞ்சு சாப்பிட்றாங்க. சரி போ, கருவாட்டு குழம்பு போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரி மீனாட்சி. இதுக்கு தான் ஃப்ரெண்டெல்லாம் அண்ணனுக்கு ஒய்ஃபாக கொண்டு வந்தா ரொம்ப எகத்தாளமாக பண்ணுவாளுங்க. சி மீனாட்சி, எவ்வளோ நேரடி ஆகுதே? பல்லவிக்கிட்ட வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லலாமா? சொன்னா அவ எதுவும் அத்தைக்கிட்ட பேசுவா.
குடு. என்ன அப்படியே பார்க்குற? ஆமா, காலையில போஸ்ட்மேன் வந்தாங்க போல இருக்கு. என்ன எதுவும் ஆர்டர் பண்ணியா? இல்லை பல்லவி, கொரியர் வந்திருந்தது எனக்கு. நான் முன்னாடி ஒர்க் பண்ணல கம்பெனி, அந்த கம்பெனியில் மேனேஜர் போஸ்ட்டு காலியாக இருக்கான். அதான் என்னைய வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. 1 மந்த் அங்கே தங்கி ஒர்க் பண்ணிவிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டேன்னா நெக்ஸ்ட்டு நம்ம பக்கத்து ஊர்லேயே பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்களாம், அங்கே ஒர்க்குக்கு போய்க்கலான்னு சொன்னாங்க. என்ன உன்னைய மேனேஜர் வேலைக்கு கூப்பிட்டாங்களா? காமெடி பண்ணாதடி. <laughs> ஆளும் உன் மூஞ்சியும். உனக்கெல்லாம் எவன்டி மேனேஜர் போஸ்ட் கொடுப்பான்? அவ்வளோத்துக்கும் காலேஜில் என்னையோட சும்மா தான் கம்மியாக தான் படிப்பேன். படிக்கிறது கம்மியாக இருந்தாலும் லாஸ்ட்டில் நல்ல பர்சன்டேஜில் தானே எல்லாத்தையும் கிளியர் பண்ணேன். ஆஃபீஸில் ஒர்க்கு நல்லா பார்த்தேன். அதனால தான் அப்ரிஷியேட் பண்ணி இந்த ஜாப்பு கொடுத்துருக்காங்க. நீ வேணா அத்தைக்கிட்ட பேசுறியா? இந்த சாப்பாட்டை முதல்ல யார் செஞ்சது? ஏன் பல்லவி என்னாச்சு? நான் தான் செஞ்சேன். சீ கருமா, யாராவது சாப்பிட்டீங்களா இல்லையா? ஒரே உப்பு. பல்லவி இல்ல பல்லவி, நான் கரெக்டாக தான் உப்பு போட்டேன். அப்ப நான் போய் சொல்றேனா? நீ வேணா சாப்பிட்டு பாக்குறியா? வீட்டுல ஒழுங்கா சாப்பாடு செய்ய தெரியல, இவ வேலைக்கு போறாளாம். என்னம்மா என்ன பிரச்சனை? பல்லவி அத்தைக்கிட்ட சொல்ல வேண்டாம், நமக்குள்ளே இருக்கட்டும் பல்லவி. ஏன் சொல்ல வேண்டாம்னு சொல்ற? நான் சொல்லுவேன். ஏம்மா இந்த வீட்டுல நிம்மதியா சாப்பிட கூட முடியல. இங்க பாரு, இந்த குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பாரு, அவ்வளவு உப்பு, வாயில வைக்க முடியல. என்னன்னு சாப்பாடு செய்யற இவ? நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? என்னம்மா நீ எல்லாம் கரெக்டா தானே செய்வ, நல்லா தானே இருக்கும். எத்த சரியா தான் போட்டேன், எதுவும் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருக்கும். இருந்திருக்கும் இருந்திருக்கும். மேனேஜர் வேலையை நினைச்சுக்கிட்டே உப்பு போட்டிருந்திருப்ப, அதான் அள்ளி அள்ளி கொட்டிருப்ப. பல்லவி அப்படியெல்லாம் இல்ல பல்லவி. என்னம்மா சொல்லுற? ஹாய் சிட்டுக்குருவி நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
உங்கள் எல்லாருக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
இந்த ஒரு வருஷமாக நீங்கள் கொடுத்த உங்கள் சப்போர்ட்டை இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறோம். நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, ஆனால் அதில் கொஞ்சம் பேர் மட்டும்தான் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க. நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் கமெண்ட் போடுங்க. இப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணி அப்லோட் பண்ணதும் நான் வேறு எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். தினமும் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் பேர் எல்லாமே எனக்கு தெரியும். அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்களா, அவங்களாம் வீடியோ பார்த்துட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன்.
நீங்களே பாருங்கள், நீங்கள் யார் வந்து வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணாலும் உடனே நான் வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். எப்போவாது முடியாத அப்போ தான் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், கமெண்ட் வந்து அவங்க பண்ணுவாங்களா இவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் அண்ட் லைக் தான் நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பவும் நம்ம சிட்டுக்குருவி சேனல் கூட
உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.